நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வழங்குபவர்கள்.
100% குலு குலு cotton nighties.
Saint Joseph nighty house, number 281, Nehru வீதி, ராஜா தியேட்டர் சிக்னல் அருகில், புதுச்சேரி.
புதுச்சேரியில் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இதற்கான வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி காலை 8 மணிக்கு துவங்கி பரபரப்பாக நடைபெற்று வரும் நிலையில் வாக்கு எண்ணிக்கை துவங்கியது முதலே தொடர்ந்து இந்திய கூட்டணியைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்தியலிங்கம் முன்னிலையில் இருந்து வருகிறார். தற்பொழுது அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நமச்சிவாயத்தை விட 31,000 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் இருந்து வருகிறார். இதுவரை 3.60 லட்சம் வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் இன்னும் 4 லட்சத்திற்கும் மேல் வாக்குகள் எண்ணப்பட உள்ள நிலையில் தற்போதே காங்கிரஸ் கட்சியினர் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி லாஸ்பேட்டை பகுதியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உட்பட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி வருகின்றனர். அப்பொழுது அங்கு வந்த காங்கிரஸ் கட்சி பாராளுமன்ற வேட்பாளர் வைத்தியலிங்கத்திற்கும் இனிப்பு வழங்கியும் வெற்றி வேட்பாளர் என கோஷமிட்டும் தங்களது மகிழ்ச்சியை கொண்டாடினர். இதேபோல் முத்தியால்பேட்டை உள்ளிட்ட புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினரும் இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் கொண்டாடி வருகின்றனர்.
இப்போ 12 தொகுதிகளுடைய எண்ணிக்கை இதுவரை முடிந்திருக்கிறது. இன்னும் 18 தொகுதிகளுடைய எண்ணிக்கை நடைபெற வேண்டும். நிச்சயமாக அதில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கின்றேன். இதில் இருக்கக்கூடிய நிலைப்பாட்டை வைத்திருக்கக்கூடிய நிலையில் இந்தியா கூட்டணியானது இன்றைய தினம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலேயும் இந்தியா கூட்டணி பெரிய முன்னேற்றத்தை கண்டிருக்கின்றது என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கின்றது. இன்றைய தினம் பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கின்றோம். ஆட்சியை அமைக்கக்கூடிய ஒரு நெருங்கி வரக்கூடிய நிலையில இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக ஒரு நல்ல நிலைப்பாட்டை எடுக்கும் என்று உண்மை. அது மட்டுமல்ல, இன்றைய தினம் பிஜேபி என்று சொல்லக்கூடிய மாயை, தன்னை தோற்கடிக்க முடியாது என்று சொல்லக்கூடிய பிரதமர், அதை தன்னை கடவுளாக காட்டிக்கொண்ட பிரதமர், இவர்களுக்கெல்லாம் பெரிய மரண அடி தந்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை.
வெற்றியை நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்கு தான் தர வேண்டும். இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் அனைவருக்கும், மதிப்பிற்குரிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர்கள், அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்கள், VCK தலைவர் அவர்கள், இப்படிப்பட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, IUML என்று சொல்லக்கூடிய அந்த கட்சிகள், மார்க்சிஸ்ட் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், ஆக அந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த வெற்றியை நான் சமர்ப்பிக்கிறேன்.
வளர்ச்சி எந்த அளவுக்கு
ஆட்சி அமையட்டும், ஆட்சி அமைந்த உடனே அதற்கு உண்டான
அதிக ஓட்டு வாங்குவாங்க.
ஏனத்திலே உங்களுக்கெல்லாம் தெரியும், அப்படி அங்கே இருக்கக்கூடிய சந்தர்ப்பவாத அரசியல் தான் அதிகம். ஆகவே அந்த சந்தர்ப்பவாத அரசியலை நாம் இந்த இடத்துல பேசுவது சரியாக இருக்கும்.
இல்லை, பாஜக நீங்க எதிர்கட்சியா எப்படி செயல்படுறீங்க?
நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமையும் என்று யாருமே சொல்லலையே, எங்க இருக்கு? அந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் அவரோட இருப்பாங்களான்றதே கேள்வியா இருக்க, பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல. அவங்ககிட்ட இருக்கிறவங்க அந்த கூட்டணி NDA பிளஸ்ன்னு சொல்றீங்க, அந்த பிளஸ்ஸே இருக்குமான்றது தெரியலையே, அதை பார்த்தா தான் தெரியும்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.